அனைவருக்கும் மதிய வணக்கம். நான் இன்றைக்கி காலையில் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். நம்ம எப்போவுமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்பொழுது நான் ஷாப்பிங் போனால் அது செடி வாங்குகிற கடையாக மட்டும்தான் இருக்கும். மற்ற இடத்துக்கு போகிறதெல்லாம் ரொம்ப ரேர் தான். நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போகும்பொழுதே இன்றைக்கி பிளான் பண்ணியாச்சு. நம்ம நிறைய ரோஜா செடிகள், செம்பருத்தி செடிகள்லாம் வந்து காஞ்சிடுச்சு. பூக்கள் வந்து செம்பருத்தி கட்டிங்ஸ்லாம் கொடுத்ததுனால பூக்கள் வந்து வரத்து கம்மியாக இருந்தது. எனக்கு அது ஒரு மனக்குறைவாகவே இருந்தது. நம்ம தோட்டத்தில் எப்போவுமே பூக்கள் பார்த்து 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 பழகிட்டேன் நான் ஒரு 7-8 வருஷமாக. சடனாக இந்த வாட்டி வந்து கொஞ்சம் பூக்கள் குறைவாக இருக்கும், மனசு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் என் பையனுக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமி, நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு வாங்க, ஆனால் தனியாக போகாதீங்க, வெயிட்டு தூக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. அப்புறம் என் ஹஸ்பண்டும் எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களையும் என் கூட வந்திருந்தாங்க. போயிட்டு இன்றைக்கி கிட்டத்தட்ட 60 செடிக்கு மேலே நான் வாங்கியிருக்கேன். நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க சென்னையில் ஒரு ஃபேமஸான இடம் பல்லாவரம் சந்தைன்னு சொல்லி. இன்றைக்கி பல்லாவரம் சந்தைக்கு நான் 25 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி போயிருக்கேன். நான் 2 வருஷமாக போகணும் போகணும் போகணுன்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். பையன் என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தான். ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லாமல் வந்ததுனால நான் போகல. பசங்களும் கார்டன் கொஞ்ச நாளைக்கு வேண்டான்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இப்போ ஓரளவுக்கு ரெக்கவரி ஆகிட்டேன் நான். இருந்தாலும் ஆசை நம்மளால் அடக்க முடியல. இந்த செடின்னா அவ்வளோ ஒரு ஆசை எனக்கு. அதனால் காலையிலேயே வெயிலுக்கு முன்னாடி போயிட்டு நான் வீடு வந்தாச்சு. 2:30 மணிக்குள்ளேயே வீட்டுக்கு வந்துட்டேன் நான். ஃபுல்லாகவே செடி தான் வாங்கியிருக்கேன். ஒவ்வொரு செடியாக நான் வரிசைப்படுத்திட்டு உங்ககிட்ட காட்டுறேன். காராக செடியான்ற மாதிரி உட்காரக்கூட இடம் இல்லாத அளவுக்கு நம்ம கார் முழுவதும் செடி, டிக்கி முழுவதும் செடி தான் இன்றைக்கி. அவ்வளோ செடி, அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. நம்ம நர்சரி நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க நியூ ஆவடி ரோட்லேயே ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் நான் பல்லாவரம் சந்தை நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சரி நம்மளும் ஒரு தடவை போயிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. கார்டன் வைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு செடி தான். இந்த செடியெல்லாம் ஒரு செடி 300 ரூபாய், 250 ரூபா சொல்லுவாங்க. நான் இங்கே 150 ரூபான்னு தான் வாங்கியிருந்தேன். குட்டி செடிங்கெல்லாம் 60 ரூபான்னு வாங்கியிருந்தேன். இருக்கிறதுலையே விலை உயர்ந்ததாக ஒன்று இன்றைக்கி வாங்கியிருக்கேன். அந்த பூ உயர்ந்த பூன்னு தான் சொல்லுவாங்க. செண்பக பூ வாங்கியிருக்கேன். அப்படியே வந்து பிரிஞ்சி இலை வாங்கியிருக்கேன், ரம்ப இலை வாங்கியிருக்கேன். நிறையா ரோஜா பூக்கள் தான் வாங்கியிருக்கேங்க. எல்லா கலர்ஸ்லேயும் கிடைச்ச வரைக்கும் வாங்கிட்டேன்.
ஒரு செம்பருத்தி செடி கூட நான் வாங்கலை. ஏன்னா நம்ம வீட்டில் ஆல்ரெடி வந்து 20 25 செம்பருத்தி செடி இருக்குது. இப்போ கட்டிங்ஸ்னால கொஞ்சம் பூக்கள் தடுமாற்றத்தில் இருக்காங்க. அது வளர்ச்சி வந்ததுக்கப்புறம் நமக்கு செம்பருத்தி பூக்களுக்கு குறைவு இருக்காது. நமக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு கொடுக்குற அளவுக்கு கட்டிங்ஸ் நமக்கு கிடைக்கும். நான் ரோஜா செடிகள் பெருசாக நான் யாருக்கும் கட்டிங்ஸ் கொடுத்ததில்ல, பன்னீர் ரோஸ் தவிர. ஏன்னா நம்ம வீட்டிலேயே சின்ன சின்ன சைஸ் தான் ரோஜா செடிகளுடைய இது இருந்தது. பார்க்கலாம், இந்த தடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் யார் யாருக்கு நம்ம கட்டிங்ஸ் கொடுக்க முடியும்னு பார்க்கலாம். நம்ம ரோஜா செடிகள் எந்த அளவுக்கு வளர்ச்சி வருவாங்கன்னு. அப்படியே ஆஸ்டர் மலர் ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்கள ஒரு 2 கலர் வாங்கிட்டேன். மேரி கோல்டு மட்டும் நான் வாங்கலைங்க. ஏன்னா நான் விதை போட்டிருக்கேன் நிறையா, எவ்வளோ ரிசல்ட் தரும்னு தெரியல. அதை பார்த்துட்டு வாங்கலான்னு சொல்லி வந்துட்டேன். அந்த ரோடு முழுவதுமே வெறும் செடி கடைகள் தான். விதைகள், செடிகள், நம்ம வந்து க்ரோ பேக், நம்ம தொட்டிகள் எல்லாமே இருந்தது. நான் க்ரோ பேக் வாங்கலை, தொட்டியெல்லாம் வாங்கலை, வெறும் செடி மட்டும் வாங்கியிருக்காங்க. 50லேருந்து 60 செடி இன்னும் நான் கவுண்ட் பண்ணலை. நம்ம நல்லா வரிசைப்படுத்திட்டு எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி ஒரு வீடியோவாக நான் காட்டுறேன். நான் தோட்டம் அமைக்கிறவங்களுக்கு இது ஓகே தான். அதே மாதிரி நாற்றுவாக கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அதுவும் வந்து நம்ம சம்பங்கி, கத்திரி, காஸ்மோஸ், சாமந்தி இதெல்லாம் நாற்றாக கொஞ்சம் வாங்கியிருந்தேன். எனக்கு என்னவோ நாற்றை விட நம்ம தொட்டியில் வாங்கினதே வந்து எனக்கு ஓகேவாக இருந்தது. நாற்றெல்லாம் எந்த அளவுக்கு ரிசல்ட்டு கொடுக்குன்னு தெரியல. சரி ஒரு ட்ரை. பாரிஜாதம் 3 வாங்கியிருக்காங்க இன்றைக்கி. காரணம் என்னென்னா, எப்போ வாங்கினாலும் பாரிஜாதம் ஒரு 4-5 பூ பூக்குது, அப்படியே காஞ்சி போயிடுது. இந்த தடவை வந்து 3 செடியும் ஒன்றா வச்சு காயாமல் நம்ம பார்த்துக்கணுன்னு வாங்கியிருக்காங்க. ஹைப்ரிட் 1, சாதா 2 வாங்கியிருக்கேன், நாட்டு வெரைட்டி. அப்படியே நம்ம வீட்டுக்கு வேண்டிய கோகோபீட் வாங்கிட்டேன். மண் வாங்கியிருக்கேன், செம்மண் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மாட்டுத்தொழுவும் வாங்கியிருக்கேன், ஆட்டுத்தொழுவமும் வாங்கியிருக்கேன். எல்லா உரங்களும் ஓரளவுக்கு வாங்கியிருக்கேங்க. ஆனால் எல்லாமே வரும், ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு வரும். ஒவ்வொரு கைப்பிடி போடும்பொழுது நமக்கு அது ரொம்ப நாள் வரும். அது இதுதாங்க. அதெல்லாம் மூட்டையாக வாங்கியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து வாங்கி வச்சுருக்க மூட்டைகள் தான். இது ஒரு கூடை வந்து 200 ரூபாய். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பூக்களில் எந்த பூக்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றதையும் சொல்லுங்கள். Thank you all.